அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கையில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்ய போகின்ற இந்த ஒரு தீப வழிபாட்டுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுங்க. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வருடத்தில் எல்லா மாதம் தான் இருக்குது. ஆனால் குறிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் எதற்காக நம்ம இப்படி ஒரு தீப வழிபாட்டுக்கெல்லாம் நம்ம வந்து இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நிறைய பேருக்குள்ளே ஒரு கேள்வி வரும், சந்தேகங்கள் வரும். ஏன்னா கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லிட்டாலே சிவனுடைய ஒரு மாதம். சிவனுக்குனாலே தீப வழிபாடு தான். ஏன்னா தீப ஒளிச்சுடராய் அந்த ஒளி ஒளி வடிவம் கொடுத்தது இந்த கார்த்திகை மாதத்தில் தான். அப்படிப்பட்ட சிவனை, அந்த ஈசனை, தீபஜோதியாக இருக்கக்கூடிய நம்முடைய சிவபெருமான இந்த ஒரு மாதத்தில் இப்படி ஒரு தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டோன்னா நம்ம தெரிந்தோ தெரியாமலோ எந்த பாவங்கள் செய்திருந்தாலும் சரி, நம்முடைய சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகக்கூடிய அற்புதமான தீப வழிபாடு அதுதாங்க முந்நூற்றி அறுபத்தைந்து திரிநூல் தீப வழிபாடு. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய இந்து சாஸ்திர பிரகாரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து காலையிலையும் மாலையிலையும் நம்முடைய வீடுகளை வந்து தீபம் ஏற்றி வழிபடணுன்ட்டு. ஆனால் எல்லாராலையுமே இப்படி காலை மாலை ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றி வழிபட கண்டிப்பாக முடியாது. குடும்ப சூழலாக இருக்கலாம், வெளியூருக்கு போகக்கூடிய இதாக இருக்கலாம், இல்லை பெண்களுக்கான தீட்டாக இருக்கலாம். இப்போ வீட்டில் கணவர் இருந்தால் கணவர் ஏற்றலாம். இப்போ கணவர் வெளியூரில் வேலை பார்க்குறாருன்னா அந்த நாள் அந்த நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றவே முடியாது. அப்படி வருடம் ஃபுல்லாக அந்த முந்நூற்றறுபத்தைந்து நாட்களும் ஏதோ ஒரு காரணத்தால் சில நாட்கள் நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்ற முடியாமல் போயிருக்கும் பார்த்தீங்களா. அப்படி அந்த சின்ன சின்ன அந்த விஷயங்கள்லாம் நமக்கு தோஷமாக மாறக்கூடுமா. அந்த தோஷங்கள் நமக்கு சின்ன தோஷங்கள்லாம் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாளாக நாளாக பெரிய தோஷமாக மாறி குடும்பத்துக்கு பலவித பிரச்சனைகள் வரக்கூடும். அதற்காக தான் நம்முடைய ஆன்மீக வழியில் சொன்ன மிக அற்புதமான ஒரு தீப வழிபாடு தான் இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து தீப வழிபாடு. இது நிறைய பேருக்கு கேட்குறவங்களுக்கு புதுசாக இருக்கும், இது எப்படி இதை எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து திரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு திரி பண்டிலில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி போட்டு நல்லா கட்டி ஒரு பெரிய ஒரு திரியை அப்படி மேலே போட்டிருப்பாங்க. இதுதான் முந்நூற்றி அறுபத்தைந்து திரின்னு சொல்லுவாங்க. இந்த திரியை நம்ம எங்கே வாங்கலாம்னா நம்ம ஆன்லைன் ஷாப்பிங்கில் வாங்கலாம், பக்கத்தில் இருக்க பூஜை ஸ்டோர்ஸ் கடை கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். எதற்காக இந்த கார்த்திகை மாதம் கேட்டிங்கனாலே நம்முடைய தீப வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம் கார்த்திகை மாதம். அது மட்டும் இல்லாமல் ஜோதியாய் நமக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த இந்த ஒரு மாதத்தில் இதை கார்த்திகை நம்ம எப்போ வேணாலும் ஏற்றலாம். குறிப்பாக கார்த்திகை மாதத்துடைய வெள்ளிக்கிழமை, அந்த திருக்கார்த்திகை வருது பார்த்தீங்களா வெள்ளிக்கிழமையில், அந்த வெள்ளிக்கிழமை ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அதை விட்டுட்டா கார்த்திகை மாதத்துடைய பௌர்ணமி. இந்த பதிவை வந்து எதற்காக முன்கூட்டி நம்ம சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பெண்களுக்கான அந்த ஒரு பிரச்சனைகள் தான். மேடம் எங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது, கரெக்டாக நாலுங்கிழமை ஆகிறப்ப இது மாதிரி ஆகிறப்ப நிறைய பேருக்கு வந்து வீட்டில் விளக்கு வைக்க முடியாம மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளே நம்ம இந்த ஒரு தீப வழிபாட்டை வந்து நம்ம செஞ்சுட்டோன்னா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாத பட்சத்தில் கூட இந்த திரியை நீங்கள் இப்போயே கூட நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா நம்முடைய குழந்தைகளோ கணவரையோ வச்சுட்டு நீங்கள் கார்த்திகை வெள்ளிக்கிழமை, அதுவும் இந்த இந்த வாரம் வந்திருக்கிறது கடைசி வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமையில் அதுவும் கரெக்டாக திருக்கார்த்திகை இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான நாளில் இந்த தீப வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளலாம். இந்த தீபமானது நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு ஒரு பெரிய இந்த படத்தில் கொடுத்துருக்க மாதிரி ஒரு பெரிய மண் அகல் மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த தீப அந்த பண்டல் இருக்குது பார்த்தீங்களா, முந்நூற்றறுபத்தஞ்சு திரின்னு சொல்லிட்டு அந்த கா அதை ஃபுல்லாக அதை உள்ளே விட்டு உள்ளே வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த ஒரு தீபத்துக்கு எண்ணெயானது நிறைய பிடிக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுருவோம். ஆனால் வந்து அந்த முந்நூற்றி அறுபத்தைந்து திரியும் வந்து நல்லா மூழ்கணும். ஏன்னா இல்லாட்டி சீக்கிரமாக டக்குன்னு அந்த நெருப்பு பிடிச்சி நெருப்பெல்லாம் பிடிச்சி ப நம்ம குப்பு குப்புன்னு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா மூழ்கிற மாதிரி ஒரு பத்து நிமிடம் திரியானது எண்ணெயில் நல்லா மூழ்கி ஊறட்டும். அதற்கப்புறமேட்டு இந்த திரியை நம்ம கொளுத்தணும். இது வந்து நம்ம எங்கே இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பூஜை ரூமில் ஏற்றிக்கலாம், இல்லாட்டி துளசி மாடத்தில் ஏற்றலாம். இப்போ கோவிலுக்கு போகிறோம் அங்கே ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். இப்போ வீட்டிலனா சின்னதான ஒரு கோலம் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. துளசி மாடம் இல்லாட்டி நம்முடைய சுவாமி ரூமில் கோலம் போட்டுட்டு அதற்கு மேலே ஒரு தட்டு, பித்தளை தட்டு வச்சுட்டு அதற்கு மேலே, ஏன்னா ரொம்ப நேரம் ஆக ஆக சூடாக ஆரம்பிச்சிடும், நம்மளால் தனியாக வந்து எடுக்க முடியாது. அதற்காக தான் பித்தளை தட்டு அடியில் வச்சு நல்ல பெரிய தட்டை வச்சுட்டு அதற்கு மேலே இந்த பெரிய அந்த மண்ணகலில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இப்போ இந்த தீபத்தை நம்ம ஏற்றி முடிச்சுட்டா எத்தனை தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ ஒரே ஒரு தீபம் ஏற்றலாம். இப்போ உங்ககிட்ட எண்ணெய் நிறைய இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ரெண்டு தீபம் ஏற்றலாம். இல்லாட்டி நம்ம காலை மாலை, ஏன்னா அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கான தான் இது. அப்படி அது மாதிரி ஏற்றலாம். அதாவது ஒரு தீபம்னா குடும்பத்துக்கு ஒரே ஒரு தீபம் போதுன்னா ஒன்று ஏற்றிக்கலாம். இல்லாட்டி கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஏற்றிக்கலாமான்னு கேட்டுட்டா, இப்போ கணவனும் அந்த நேரத்தில் இருக்காங்க, அந்த திருக்கார்த்திகைக்கோ பௌர்ணமிக்கோ சாயங்காலம் வெளில இருக்கிறாங்கன்னா அவர் வச்சு ஏற்றி வைங்க. இல்லாட்டி இந்த தீபத்தை நீங்களே அவருடைய பே பெயர் சொல்லிட்டு நம்மளே ரெண்டு தீபத்தை ஏற்றலாம். குழந்தைங்க இருக்காங்கம்மா, குழந்தைங்களுக்காக ஏற்றலாம்னா தாராளமாக ஏற்றலாம். என்ன ஒன்று, எண்ணெய் மட்டும் கொஞ்சம் செலவாகும், அவ்வளோதான். இந்த திரி மட்டும் நம்ம ஒன்று கடையில் மட்டும் வாங்கி வச்சுட்டாலே போதுங்க. இதே மாதிரி ஒரு நமக்கு பெரிய ஒரு மண்ணகல் எடுத்து வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு நம்முடைய கணவருக்கு அதற்கு ஏற்ற மாதிரி தீபம் போட்டுக்கலாம். இல்லாட்டி ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றினாலே குடும்பத்துக்கு தாராளம். அந்த ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு ஏற்றி மட்டும் நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகல தோஷங்கள், தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ என்ன தோஷங்கள் அந்த தீபத்தினால் வரக்கூடிய தோஷங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விளக்குனால. ஏன்னா தீபத்துக்கான அந்த தோஷங்கள் அவ்வளோ மிகப்பெரிய அது ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அதனால் அந்த எப்படிப்பட்ட தோஷங்களும் நிவர்த்தி ஆகி குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிக்ஷம், நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளே இந்த ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க.
தீபம் வந்து தானாக தான் மலையேறணும். நம்ம நம்மளே வந்து ஒரு தடவை ஏற்றுனதுக்கப்புறம் திருப்பி எண்ணெய் விடுறது அதை மாதிரி பண்ணாதீங்க. அதனால தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்பே நல்லா எண்ணெய் நல்லா திரி மூழ்கிற மாதிரி வச்சதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டுட்டு அதற்கு மேலே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. இந்த ஒரு தீபமானது நம்முடைய பாவங்கள் தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகிறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் தடைப்பட்ட நல்ல நல்ல காரியங்கள் ஒவ்வொன்றாக எப்படி ஒளி பிரகாசமாக எரியுதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் இந்த ஒரு தீபமானது சிவபெருமானுடைய அருளால் கண்டிப்பாக ஒளிர செய்வார். அதனால் நிச்சயமாக ம அதனால தான் இந்த ஒரு பதிவு வந்து முன்கூட்டி சொல்வதற்கான காரணமே. தயவு செஞ்சு இந்த பதிவை பார்த்தவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து திரிநூல் தீபங்கிறது அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட ஒரு தீபம். கார்த்திகை மாதத்தில் மறக்காமல் ஏற்றுங்க. ம வருஷத்தில் மற்ற மாதம்லாம் இந்த ஒரு திரிய அந்த நூல் போட்டு நம்ம தீபம் ஏற்ற மாட்டோம். இந்த கார்த்திகை மாதத்திற்கு இவ்வளவு ஒரு விசேஷங்கள் இருக்கிறதுனால தான் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுறோம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு தீபத்தை நம்ம கார்த்திகையுடைய வெள்ளிக்கிழமை தாராளமாக ஏற்றலாம், திருக்கார்த்திகை அன்னைக்கு. அது நமக்கு இல்லை அந்த நாள் ஏதோ ஒன்று எங்களுக்கு மற்ற தீபத்தெல்லாம் ஏற்றிட்டோம் அப்படிங்கிறவங்க கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாள், இந்த இந்த முறை நமக்கு கார்த்திகை பௌர்ணமியானது டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வருது. அதனால் இந்த கார்த்திகை பௌர்ணமியோட அன்னைக்கு வந்து தான் கடைசி நாள் கார்த்திகைக்கு. நமக்கு திங்கட்கிழமை, அதாவது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி மார்கழி மாதத்துடைய முதல் நாள். அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினைந்தாம் தேதியோட கார்த்திகை ஃபுல்லாக நமக்கு முடிஞ்சிருது. அதனால் நமக்கு கரெக்டாக இனி ஒரு வாரம் இருக்குது. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்கள் செஞ்சுருங்க. குடும்பத்துக்கு பலவித நன்மைகளை நமக்கு வந்து ப நம்முடைய சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி தரும் இந்த ஒரு தீப வழிபாட்டை நிச்சயமாக நீங்கள் மறக்காதீங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.